காதல் தேடி போனா அது காதல் இல்ல, நம்மளை போட்டு தாக்குறோம், தலையில போட்டு திருப்பி என்ன போட்டு தாக்குறாங்க தல. அந்த நூடுல்ஸ் முடியறதுக்குள்ள நான் இந்த பியூட்டியோட ரிலேஷன்ஷிப்ல இறங்கல. நான்.
முன்னால போறவ பின்னால பாக்க, அந்த கண்ணால பாக்குற சாக்குல முன்னால போறவ பின்னால.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக இப்படி நீங்கள் வந்து க்யூட்டாக அங்கே பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணி இந்த வீடியோ வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்துன்னு போயிருப்பேன். முடிஞ்ச வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. ஏன்னா ஆப்க்கான லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்கள். லிங்க் வந்து கிளிக் பண்ணிட்டு ஆப் என்னது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் சேனலோட பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணுங்கள். பேஜினுடைய லோகோ கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தா அவங்க வந்து சம் டெக்ஸ்ட்டுக்கு ஆப் நான் வந்து மென்ஷன் வந்து பண்ணிப்பேன் பயோவில். அதுக்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்கிற பசங்க பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஒரு ஆப்ஷனுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சம் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணிருப்பேன். நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற ஆர்டிகல் வந்து டாப் டு டவுன் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சம் டைம் லைன் சாரி சம் அந்த டெக்ஸ்டினுடைய சென்டரில் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். இந்த புக் மார்க் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் ஃபாண்ட்டுக்கான லிங்க். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. சிங்கிள் ப்ராஜெக்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து கொடுத்துருப்பேன். சம் நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரே ஒன் ஸ்டெப்பில் நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிக்கலாம். சம் ட்விஸ்ட் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா ப்ளஸ் போட்டு ஒரு சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே உள்ளே பார்த்தோன்னா சம் ரேஷியோலாம் இருக்கும். அதில் பார்த்தா 4:5 ரேஷியோ தேர்ட் ஒரு ஆப்ஷன் மாதிரி சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணால் கிரீன் செலக்ட் ஆகும். ஓகேங்களா? கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கன்வெர்ட் ஆகிட்டு 4:5 ரேஷியோ ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இருங்க, டேரெக்டாக உள்ளே போயிடுச்சு. ஓகே, கிளிக் வந்து பண்ணோன்னே இருங்க. கிளிக் வந்து பண்ணோன்னே இங்கே பார்த்தா மீடியான்ற ஒரு ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்கொயர் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் தான் ப்ளஸ் ஐக்கன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆல்ரெடி 4:5 இருந்தால் இது மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் வந்து ஃபில் ஆகிடும். ஒரு ரேஷன் வந்து சம் ரேஷன் தான் அவுட்டர்லேருந்து வந்து பிளாக் வந்துருக்கும். ஓகேங்களா? இந்த பிளாக் வந்து ஃபில் வந்து பண்ணுறதுக்கு இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணாங்க மேலே பார்த்தா 3 டாட் போட்டு சர்க்கிள் மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து அப்படின்னா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்று ஃபில் கம்பல்சரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா செட்டிங் வந்து லெஃப்ட் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துட்டு முடிச்சோடனே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். கிளிக் பண்ணி சேவ் வந்து கொடுத்துட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து டிலீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் இமேஜ் ஆட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒன்ஸ் ஒரு இமேஜ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க பிக். ஓகே, நெக்ஸ்ட் அந்த ப்ராஜெக்ட் வந்து டிலீட் வந்து பண்ணிடலாம். டிலீட் பண்ணிட்டு கீழே அந்த புக் மார்க் ப்ரெசென்ட்டுக்கான ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இங்கே பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலராக லேயர் இருக்கா. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டைமில் பார்த்தோன்னா 14:06லேருந்து பார்த்தா கண்டினியூஸாக இமேஜ் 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 சொல்லிட்டு சம் க்ரீன் கலராக உங்களுக்கு லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இங்கே இருக்க பாருங்கள், எல்லா இந்த க்ரீன் கலர் இங்கே இருக்க எல்லா லேயர்லையுமே இப்போ இங்கே சொல்கிற ஒரே ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற குரூப் லேயர்லையும் ஸ்டார்டிங்கில் இங்கே ஒரு குரூப் லேயர் இருக்கும் பிக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குரூப் லேயர் இருக்கு பாருங்க. இந்த குரூப் லேயர் என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற க்ரீன் கலர் லேயரில் இங்கே லைனாக கொடுத்துருக்க க்ரீன் கலர் லேயரை அதை எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுனா சிம்பிளாக டேரெக்டாக அந்த லேயரை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ண பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பார்த்தா நம்பர்லாம் போட்டு ஒரு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஒரு ஃபோல்டர் போட்டு ஒரு ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு டாப்பில் அலைட் மோஷன் ஃபோல்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரிசல்ட் டாப் தான் ப்ளஸ் ஐ ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த லேயர் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து அங்கேருந்த கலருக்கான லேயர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆட் பண்ண பிக் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு சாரி பேக் வரதுக்கு புக் ஆப்ஷனில் இருங்க. இதே மாதிரி இங்கே இப்போ நீங்கள் ரீப்ளேஸ் வந்து பண்ணீங்களா சேம் அதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயருமே ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற குரூப் 4 குரூப் லேயர்லையும் இப்போ இங்கே ஸ்டார்டிங்கில் இருக்குது பாருங்கள் 1 குரூப் லேயர். இந்த 4 குரூப் லேயர் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணு சொல்லிட்டு இந்த லேயரில் சொல்கிறேன். சேம் ஸ்டெப் அந்த லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த குரூப்க்கான லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணோடனே கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே நெக்ஸ்ட் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளான ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் ஷோ லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணினா போதும், அந்த லேயர் வந்து ஷோ ஆகும். கீழே இருக்கிற இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். அங்கே ரீப்ளேஸ் பண்ண மாதிரி டேரெக்டாக கலர் ஃபீல் வந்து போங்க. போயிட்டு நம்பர் மாதிரி போட்டு ஸ்டாருக்கு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பிக்கு சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ப்ளஸ் ஐ சொல்லிட்டு ரெசிஸ்ட் அப்படின்னு அதை கிளிக் பண்ணினா டேரெக்டாக உங்களுக்கு வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? வேறு எந்த சேஞ்ச் வந்து பண்ணதால பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் ரிசல்ட் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கேயும் பேக்ரவுண்டில் சேம் அதே மெத்தட் தான். நீங்கள் ரீப்ளேஸ் வந்து பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எல்லா ரிசல்ட்டுமே வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணினா ஒரு கண்ணை போட்டு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் வந்து ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பார்த்தா செட்டிங் வந்து லெஃப்ட் பட்டன் மாதிரி ஆஃப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு வீடியோ வந்து ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியல சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து இந்த உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ உங்களை நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.